ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. போன வாட்டி என்ன பார்த்தா, நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா, பார்க்கடல் அமிர்தத்தினால தான் இந்திரன்களுக்கு பலம் வந்தது, சொர்க்கலோகமே கிடச்சிது அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா. ஆனால் அந்த மாதிரி இல்லையா, நம்ம தாயாரோட கிருபா கடாட்சத்தினால தான் அவளுக்கு சொர்க்கலோக பதவி கிடச்சிது, மேலே மேலே எல்லா ஐஸ்வர்யமும் கிடச்சி மேலே மேலே விருத்தியாச்சு. ஏன்னா தாயாரோட கிருபா கடாட்சம் அந்த மாதிரி அப்படின்றத சொல்லியிருக்காரு. அந்த கிருபா கடாட்சத்தை பற்றி தான் இந்த ஸ்லோகத்திலையும் அவர் சாதிக்க போறாரு. என்ன சொல் என்ன சாதிக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ.
आर्तत्राणाव्रति ब्रह्मरुता सारनीलाम्बुवाहैः अम्भोजानामुषसि मिषतान् अन्तरङ्गैरपाङ्गैः यस्यां यस्यां दिशि विहरते देवि दृष्टिः स्वदीया तस्यां तस्याम् अहमहमिहां तन्वते सम्पदोकाः।
இது ஒரு அழகான ஒரு வர்ணனை. தேசிகரை என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆர்த்தத்ரானா விரதி பிரம்மாருத சார நீலாம்புவாகை, இவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்கோ. அதாவது அதாவது பெருமாள் சங்கல்பம் நம்ம நம்ம பார்த்தோம், கஷ்டப்படுறவாளை காப்பாற்றுற சங்கல்பம் நம்ம போன ஸ்லோகத்துலலாம் பார்த்தோம். ஆனால் இதே சங்கல்பம் தான் நம்ம தாயாருக்கு போகிறோம். வந்த உடனே கஷ்டப்படுறவா யார், அது எப்படி காப்பாற்றலாம் அப்படின்ட்டு தான் வராளாம். அப்பேற்பட்டவ வந்து அவள் எப்படி இருக்கான், அவளோட கண்ணு அமிர்தத்தை வாக்குற ஒரு கண்ணா. அந்த கண்ணு நீலாம்புவாகை, நீல கலரில் இருக்கான். எப்படி இருக்குன்னா அதை தான் அந்யோன்ய தம்பதிகள். என்ன அந்யோன்யம் அப்படின்னா, பெருமாளோட கண்ணு எப்படி இருக்குன்னா செக்கச்சவேல்னு பார்த்தோம் இல்லையா, செந்தாமரை போன்ற சிவந்த கண்கள்னு பார்த்தோமா. ஏன்னா தாயாரோட திருமேனி இவ்வளோ சிவப்பாக இருக்குமா, அழகாக இருக்குமா. அதை பெருமாள் பார்த்து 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 அப்படியே அதை டிரான்ஸ்ஃபர் ஆகிடுதான் அவரோட கண்ணுக்கு. அதனால தான் செவ செவ செவன்னு இருக்கும் அவரோட கண்ணு. யாரோட கண்ணு? பெருமாள் கண்ணு. சரி, அப்போ தாயாரோட கண்ணு ஏன் நீளமாக இருக்குது அப்படின்னா, ஏன் இருக்குன்னா பெருமாள் தான் கருப்பாக இருப்பார்ல, கருவி கருநீல வண்ணன் தானே. அதனால் தாயார் பெருமாளை பார்த்து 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 இவளோட கண்ணு எப்படி ஆயிடுத்தான்னா நீலா புவாகைஹி அப்படி ஆயிடுத்தான். பார்த்தீங்களா, பரஸ்பரம் எவ்வளோ அன்பு பாருங்கள். ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தா நமக்கு ஏன் நல்லது நடக்காது சொல்லுங்கோ. சரி, அப்பேற்பட்டவர் அது அம்போ ஜானா முஷஷி மிஷதாம் அந்தரங்கை ரபாங்கைஹி. இந்த தாமரைப்பூ காலங்காத்தால பூக்கிற தாமரைப்பூ வந்து ஒரு மாதிரி பூக்கும் பூக்காத மாதிரி அழகாக இருக்குமா.
அந்த மாதிரி ஒரு அந்தரங்கம்னு அந்தரங்கமான நண்பன் மாதிரி இருக்குமா லக்ஷ்மிக்கு. ஏன்னா அவரோட கண்ணு அப்படியே அப்படி தான் இருக்குமா, பூக்கும் பூக்காத மாதிரி ஒரு அழகாக கடைக்கண் பார்வைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பார்வையாம். எஸ்யாம் எஸ்யாம் திசி விகரதே தேவி திருஷ்டி ஸ்வீத்யா தஸ்யாம் தஸ்யாம் அகமகமிகாம் தன்வதே சம்பதோகா. அந்த கண்ணு எங்கே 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 எங்கெல்லாம் போகிறதோ, அந்த கண்ணு யாரை யாரை யாரெல்லாம் பார்க்குறதோ அந்த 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 இடங்களெல்லாம் என்ன வரும்? நல்லது தான் வரும். சம்பத்து, சுகம், ஐஸ்வர்யம், நல்ல எண்ணம், இந்த மாதிரி பலவித சுபங்கள் வந்து அப்படியே நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்ட்டு வருவான். ஏன்னா அங்கே தான் பார்த்தா இல்லை, கடாட்சம் எங்கே போகிறதோ இதுங்கெல்லாம் பின்னாடி ஓடுமா. சம்பத்தும் சுகமும் ஐஸ்வர்யமும் நல்ல எண்ணமும் ஓடுமா. நான் வரேன் நான் வரேன், அம்மா எங்கே போகிறாளோ அதுக்கு தான் லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்கிறது. நம்ம நினைக்கிற லக்ஷ்மி கடாட்சம் திருப்பி திருப்பி கோட்டீஸ்வரா பணம் இல்லை, எல்லாமே இருக்கும். பணம் மட்டும் இருந்தால் எப்படி பத்தும்? சந்தோஷம் இருக்கணும் இல்லையா? வியாதி இல்லாத இருக்கணும் இல்லை, வீட்டில் ஆனந்தமாக இருக்கணும் இல்லையா? ஒரு வேளை சாப்பிட்டா கூட சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா? சண்டை சச்சரவு இல்லாத சாந்தியாக இருக்கணும் இல்லை? ஆ, இதுதான் மெயினாக லக்ஷ்மி கடாட்சத்தோட தாத்பரியமாக. இதெல்லாம் எங்கே வரும் அப்படின்னா மகாலட்சுமி பார்க்க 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 அந்த இடத்துக்கெல்லாம் எல்லா ப்ளஸ் பாயிண்ட்டும் எல்லா ப்ளசண்ட்டும் எல்லா ஒரு குட் வைப்ரேஷனும் எல்லாம் வருமா. அவள் எங்கே போகிறாளோ அந்த திக்குக்கே போகுமா எல்லா கடாட்சமும். அதனால தான் அந்த திக்கை அந்த பார்வையை நம்ம பக்கம் திருப்பிக்கணும். நல்லதெல்லாம் பண்ணால் நம்ம கிட்ட நல்லா திரும்புமா. திரும்பினா நம்மளும் சந்தோஷமாக சாந்தியுமா சம்பத்துமா ஆனந்தமாக இருக்கலாமா. தேசிகர் அடித்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நமக்கு ஏன் வராது? கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் ஏன் கிடைக்காது? மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்க சொல்கிறது தான் இந்த ஸ்ரீ ஸ்துதி. நான் சொல்கிறேன், இந்த ஸ்ரீ ஸ்துதி நீங்கள் கேட்கிறேன் இல்லையா? அடுத்த ஸ்லோகத்தில் தான் ஒரு அற்புதம் நடக்க போகிறது. என்ன அற்புதம், வாங்கோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் மகாலட்சுமி எழுதணும். நானும் கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் அதே அஞ்சு ஆறு பேரை தவிர யாருமே எழுதுறது இல்லை. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்கேன்? சப்ஸ்கிரிப்ஷன் நான் போட்டுட்டேன், அது முடியாது, எல்லாருக்கும் அனுப்பணும், ஃபேமிலியில் எல்லாரையும் போட வைக்கணும், அது உங்களோட டியூட்டி தான். சரியா? நம்ம எல்லாம் சேர்ந்து எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்சது என்னது நல்லது பண்ணணும் இல்லையா? எப்படி நல்லது பண்ண முடியும்? நம்ம ஒருத்தர் ஒருத்தர் ஆத்துக்கா போய் நல்லது பண்ணுறதுக்கு நமக்கு எங்கே டைம் இருக்குது? அதனால் உட்காந்த இடத்துலேருந்து ஏதாவது நாலு பேருக்கு நல்லது பண்ண முடிஞ்சா சந்தோஷம் தானே. நமக்கும் சந்தோஷம், நம்மளை படைச்ச தாயாருக்கும் சந்தோஷம் இல்லையா? ஓகே, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.